DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உடனடி சக்தி வேண்டுமா அப்படின்னா, வெளியில் நம்ம போயிட்டு வர்றோம், நிறைய வேலைகளை பார்ப்போம், ஏன் வெயிலில் நிறைய வேலைகளை பார்ப்போம், ஓய்வு இல்லாமல் உழைப்போம், வீட்டுக்கு வரும்பொழுது ரொம்ப சோர்வாக களைப்பாக காணப்படுவோம். இதை போக்கணும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக போக்கணும், உடனே எனக்கு புத்துணர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம்? ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே பெண்கள் வந்து மோர் நிறைய கொடுப்பாங்க. இப்போ மதிய வேலையில் ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னா நீர்மோர் இருக்கும் இல்லையா, அந்த நீர்மோர் என்ன பண்ணுவாங்க, கருவேப்பிலை அதில் போட்டு அரைச்சி என்ன பண்ணுவாங்க, அந்த நீர்மோரை என்ன பண்ணுவாங்க, குடிக்க கொடுப்பாங்க. அந்த கருவேப்பிலை சேரும் பொழுது அவ்வளவு எனர்ஜி கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுக்கணும். நெல்லிக்காய் இருக்கணும், எலுமிச்சம்பழம் இருக்கணும், வீட்டில் கேரட் இருக்கும், பீட்ரூட் இருக்கும், இஞ்சி இருக்கும். இதை என்ன பண்ணுங்க, ஒரு நெல்லிக்காய் எடுங்க, ஒரு சின்ன கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு, ஒரு மாதுளம்பழம், ஒரு துண்டு இஞ்சி. இதை என்ன பண்ணுங்க, இஞ்சியை மேல் தோலை சீவிட்டு இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த சோர்வாக இருக்கிற சமயம் உடனடி எனர்ஜி தேவை அப்படிங்கிறவங்க. அதே போல் படுக்கையில் இப்போ நிறைய காய்ச்சல் வந்து படுத்த படுக்கையாக இருப்பாங்க, எந்திரிக்கவே முடியாது, ஒருத்தர் தூக்கி விட்டால் தான் உட்கார்ற நிலையில் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நோய்வாய்ப்பட்டு நாள்பட்ட நோய் நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாஸ் அதாவது பானத்தை நெல்லிக்காய், கேரட்டு, பீட்ரூட், இஞ்சி, மாதுளம்பழம் சேர்ந்த இந்த ஜூஸை வந்து நம்ம போட்டு கொடுத்து பாருங்கள். படுக்கையில் படுத்திருக்கிறவங்க ரெண்டு வேளை மூணு வேளை கொடுத்தா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு உட்காரதை நீங்கள் பார்க்க முடியும். இதோடு நம்ம என்ன பண்ணலாம், தினசரி ஏதாவது ஒரு காய் இதோடு சேர்த்து அவங்களுக்கு நம்ம காலை மாலை ரெண்டு வேளை நம்ம கொடுக்கலாம். அதே இல்லை அதோட அந்த சாத்துக்குடி இருக்குது பாருங்கள், சாத்துக்குடி, ஆரஞ்சு, அதையும் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு இதில் நம்ம சேர்த்து கொடுக்கும் பொழுது, இப்போ நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டால் எனக்கு எனர்ஜியாக இருக்குது, சத்து மாத்திரை சாப்பிட்டா எனர்ஜியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா, அந்த ஒரு நம்பிக்கையை வந்து இந்த ஜூஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க, அதே போல் நாள்பட்ட நோய் நிலைகளில் ரொம்ப பலகீனமாக இருக்கக்கூடியவர்கள் தினசரி இந்த ஜூஸை நெல்லிக்காய், கேரட், பீட்ரூட், இஞ்சி, அதே போல் ஒரு மாதுளம்பழம், இதை வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு தினசரி எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அந்த நாள்பட்ட நோய் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் சத்து குறைபாட்டை சரி செய்து மூட்டு வலி, உடல் அசதி, சோர்வு, இரத்த சோகை, வயிற்று புண்கள் இதையெல்லாம் தீர்த்து அவர்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். உடனடி எனர்ஜி நமக்கு தேவை என்றால் இதை எல்லாருமே நம்ம பயன்படுத்தலாம். இதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஒரு சிலர் கேட்கலாம், இதை சாப்பிடும் பொழுது எனக்கு சளி பிடிக்கும் அப்படிங்களாம். கண்டிப்பாக இந்த பழங்களையும் இந்த காய்களையும் சாப்பிட்றதுனால சளி பிடிச்சா, காய்ச்சல் இருந்தால், எந்த நிலையில் இருந்தால் கூட இதை எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பச்சை தண்ணியை சேர்க்காம காய்ச்சி ஆற வைத்த நீரை இதை பயன்படுத்துங்கள். குளிர்ந்த நீரை கண்டிப்பாக நாம் பயன்படுத்தக்கூடாது. அதே போல் வெளியில் விற்கக்கூடிய குளிர்பானங்களை வாங்கி சாப்பிட்றது, அதே போல் தரமற்ற இந்த பாட்டில்லாம் அடைச்சி நிறைய விற்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்றது கண்டிப்பாக ஒரு நோய் தொற்றத்தான் ஏற்படுத்தும். அதனால் உடனடி எனர்ஜி வேணும்னா காய்களை வந்து நம்ம சூப்பு வச்சு குடிக்கலாம், கீரைகளை நம்ம சூப்பு வச்சு குடிக்கலாம், பழங்களை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அல்லது நான் சொன்ன அந்த நெல்லிக்காய், கேரட், பீட்ரூட் ஜூஸை வந்து தினசரி நீங்கள் எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக இரத்த சோகையிலிருந்து கால்சியம் டிஃபிஷியன்சி, விட்டமின் டிஃபிஷியன்சி, அதே போல் பார்த்திங்கன்னா புரதச்சத்து குறைபாடு, இப்படி அனைத்து விதமான சத்து குறைபாட்டையும் சரி செய்து நோயாளியை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதனால் உணவு தான் நமக்கு மருந்து, சமையல் அறை தான் நம்மளுடைய மருத்துவமனை. அதனால் உண்ணும் உணவே மருந்து என்ற தத்துவத்தை நீங்கள் மறக்காமல் என்ன பண்ணுங்கள், இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.